பாவம் புண்ணியம் இரண்டு சொற்றாடல் உண்டு. பாவம் புண்ணியம், எது பாவம் எது புண்ணியம்? பாவம் செய்பவர்கள் நரகத்திற்கு போவார்கள். புண்ணியம் செய்பவர்கள் அல்ல செய்தவர்கள் சொர்க்கத்திற்கு போவார்கள். இது இந்து மத நம்பிக்கை. Doom's Day என்ற ஒரு சொல் இருக்கிறது. அதாவது கணக்கு வழக்கு பார்த்து முடிவு செய்யப்படும் நாள், அதுதான் Doom's Day. நீ எத்தனை பாவங்கள் செய்திருக்கிறாய் என்பது கணக்கில் ஏறிக்கொண்டே போகும். அதுபோல என்ன என்ன புண்ணியங்கள் நீ செய்திருக்கிறாயோ அது உனக்கு கணக்கில் எழுதப்பட்டு கொண்டே வரும். அந்த கடைசி நாள் நீ என்று இறந்து போகிறாயோ அன்று உன்னுடைய பாவ புண்ணியம் கணக்கை எடுத்து அதன்படி உனக்கு எந்த மாதிரி தண்டனை, சொர்க்கத்திற்கு அனுப்புவதா அல்லது நரகத்திற்கு அனுப்புவதா என்பதை குறிப்பதுதான் Doom's Day. இது கிறிஸ்துவர்களின் நம்பிக்கை. பாவ மன்னிப்பும் உண்டு. கிறிஸ்துவ மதத்தில் பாவம் செய்தவர்களுக்கு மன்னிப்பு என்று மனம் இறங்கி கேட்டால் மன்னிப்பு கிடைக்கும். ஆனால் இந்து மதத்தில் மன்னிப்பு என்பது கிடையாது. பாவம் என்றால் என்ன? பாவம் என்பது பிற உயிரை கொல்வது, பிற பெண்களை கற்பழிப்பது, திருடுவது, இது போன்ற கெட்ட செயல்களை செய்வதை பாவம் என்று சொல்கிறார்கள். புண்ணியம் என்பது நல்ல குணங்கள். நல்ல குணங்கள் என்றால் உதவி செய்வது, பசித்தோர்க்கு உணவு கொடுப்பது, உடை இல்லாதவர்க்கு உடை கொடுப்பது, வியாதிக்கு மருத்துவம் தருவது, இதெல்லாம் நல்ல குணங்கள். அதை செய்தவர்கள் எல்லாம் புண்ணியம். இந்து மதத்திலே கங்கையிலே ஒரு முறை குளித்து விட்டால் உங்கள் பாவமெல்லாம் அங்கே கழிந்துவிடும். கங்கை நதியில் குளித்தால் பாவமெல்லாம் கழுவி விடப்படும் என்ற நம்பிக்கையும் இந்து மதத்தில் உண்டு.
எனவே எது பாவம் எது புண்ணியம் என்பது அவரவர்கள் மனநிலையை பொறுத்தே, செய்கையை பொறுத்தே. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், for every action there is an equivalent and opposite reaction. இது விதி. எதனுடைய விதி என்றால் பௌதீகத்தில் சொல்லக்கூடிய ஒரு விதி. இதைத்தான் திருவள்ளுவரும் சொல்லியுள்ளார். For every action there is an equivalent and opposite reaction. நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுமே என்ற ஒரு சொல்லாடலும் இருக்கிறது. எனவே இந்த பாவம் புண்ணியம் என்பது அவரவர்கள் நிலையை பொறுத்தே. உண்மையிலேயே பாவம் செய்தவர்களை தண்டித்து விடுகிறார்கள். புண்ணியம் செய்தவர்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது. அன்னதானம் செய்து வருகிறார்கள், அவர்களுக்கு புண்ணியம் சேர்ந்துவிடும். அவருடைய கணக்கு அப்படி எழுதப்படுமா? அல்ல, நிச்சயமாக அல்ல. அவர் ஒரு நல்ல குணம், அவ்வளவுதான். அதுபோல இதைத்தான் கௌதம புத்தரும் சொல்லியுள்ளார். கொல்லாமை என்பது ஒரு அதிகாரம் திருக்குறளிலும் இருக்கிறது. கொல்லாமை என்றால் உயிர்களை கொல்லக்கூடாது, எந்த உயிரையும் தீங்கை உண்டாக்கக்கூடாது, கொலை செய்யக்கூடாது. அதுதான் கொல்லாமை. கள்ளாமை, கள் உண்பது, கள் உண்ணாமை, அதுவும் பாவம்தான். ஏனென்றால் புத்தி கெட்டுவிடும். கள் குடிப்பவர்கள், மது குடிப்பவர்கள் அவர்களுடைய மனம் ஒரு மயக்கத்தில் இருப்பார்கள், தவறுகளை செய்து விடுவார்கள். அதனால்தான் அதை செய்யக்கூடாது என்று புத்தரும் சொல்லியுள்ளார். திருக்குறளும் இருக்கிறது, ஔவையாரும் சொல்லியுள்ளார். எனவே நண்பர்களே, எது பாவம் எது புண்ணியம் என்பது நீங்களே அதை தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இறந்த பிறகு எங்கே போவீர்கள்? சுடுகாட்டிற்கா அல்லது சொர்க்கத்திற்கா அல்லது நரகத்திற்கா? ஒரு உடல் போன பிறகு, உயிர் போன பிறகு அது எங்கே போகும்? யாராவது சிந்தித்தீர்களா? அதை சொல்லி உள்ளார்களா? நிச்சயமாக அவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது.
போதி தர்மர் சொன்னதை எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. ஐம்புலன்கள்தான் இந்த உயிர் என்பது. இந்த ஐந்து புலன்களும் ஒன்றன் ஒன்றாக மறையும் பொழுது அந்த உடலானது உயிரில்லாத நிலையை அடைகிறது. சூடாக இருந்த உடல் சில்லென்று ஆகிவிடும், விரைத்துவிடும், அது பயன்படாது. உயிருள்ள வரைதான் இந்த உடல் பயன்படும். எப்பொழுது இந்த உடலானது உயிரற்று பிணமாகும் பொழுது யாருக்கும் பயன்படாது. இது போதி தர்மர் சொல்வது. இந்த கருத்தில் எனக்கு நம்பிக்கை உண்டு. எனவே நண்பர்களே, உங்களுடைய கணக்குகளை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். நீங்கள் செய்வது பாவமா புண்ணியமா? நீங்கள் சொர்க்கத்திற்கு போவீர்களா அல்லது நரகத்திற்கு போவீர்களா? உங்களுடைய தெரிந்தவர்களை, நண்பர்களை கேளுங்கள். உங்களுடைய பிறவி எது? எத்தனையாவது பிறவி? நீங்கள் பாவம் செய்தீர்களா, புண்ணியம் செய்தீர்களா? உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்பதையெல்லாம் நீங்கள் கேட்டு நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். என்னை பொறுத்தவரையில் நான் சொல்லிவிட்டேன், பாவம் புண்ணியம் என்பது மனிதர்கள் செய்கின்ற நற்செயலையும் தீய செயலையும் குறிப்பதுதான். தீய செயல் செய்யாமல் விட்டால் அது நற்செயல்தான், அது நாம் செய்யக்கூடிய புண்ணியம்தான், அவ்வளவே.